உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
kuladeivam எல்லாம் அவங்களுக்கு வந்து கரெக்டாக போய் எல்லாமே ப்ரொசீஜர் எல்லாம் பண்ணியிருப்பாங்க, வழிபட்டிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எதுவுமே பிரச்சனைகள் எதுவும் தீரலை அப்படிங்கிற மாதிரி யாராவது வந்திருக்காங்களா?
நீங்கள் குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு கேட்குறான்.
ஆ.
பிரசன்னங்கிறது அது ஒரு பெரிய கலை, சொல்ல முடியாது.
ம் ம்
அந்த பிரசன்னம் பார்க்கக்கூடிய நேரங்களில் என்னுடைய சுய உணர்வுகள் எனக்கு இருக்காது.
ம்
எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினச்சி உங்கள்கிட்ட வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய கட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப ஜேஜேன்னு இருக்குது. கடைசி பிதிர் பிரசன்னம்னு ஒன்று, இறந்தவர்களை வச்சு இவங்களுடைய தாத்தா புட்டம்பாட்டங்களை வச்சு பிதிர் பிரசன்னம் பார்க்கும்போது அவங்க வீட்டில் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு இல்லாமல் ஒரு பாட்டியை வெளியே விரட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் உள்ள குறைபாடுகள் நீங்கள் தான் என்கிட்ட பலவாறு ஃபோன் பண்ணுவாங்க.
ம் ம்
எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். எனக்கு சந்தோஷங்கிறது அந்த இடம் தான். நம்ம சொல்லி செஞ்சு அவங்க நல்லா இருக்காங்கல்ல, நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன் ஐயா அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு பெரிய ஆனந்தம்.
ம் ம் ஆ. இந்த ஆன்மீகத்தோட வளர்ச்சியையும் வீழ்ச்சியும் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
வளர்ச்சி நிறையா இருக்குது. ஆன்மீக வளர்ச்சிங்கிறது பல நாத்திகவாதிகள் பல பேர் பேச பேச ஆன்மீகத்தினுடைய எழுச்சியும் வளர்ச்சியும் இருக்குது. ஆனால் விவேகங்கள் இல்லை.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆதன் ஆன்மீகத்தில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாக பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு நம்மிடையே நம்ம ஸ்டூடியோவில் வந்து இணைஞ்சிருக்காங்க முனைவர் தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள். முதல்ல அவங்கள வரவேற்கலாம். வணக்கம்
வணக்கம்.
சார். குலதெய்வத்தை பற்றி நிறைய பதிவுகள் பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு துல்லியமான kuladeivam இதுதான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் ஆச்சரியப்பட்டிருக்காங்க, எப்படி கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விதத்தில் ஒரு சில பேருக்கு உங்களோட அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லியிருப்பீங்க kuladeivam எல்லாம் அவங்களுக்கு வந்து கரெக்டாக போய் எல்லாமே ப்ரொசீஜர் எல்லாம் பண்ணியிருப்பாங்க, வழிபட்டிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எதுவுமே பிரச்சனைகள் எதுவும் தீரலை அப்படிங்கிற மாதிரி யாராவது வந்திருக்காங்களா? அந்த மாதிரி சவாலான ஏதாவது பதிவு?
நிறைய பேர் முதல்ல நீங்கள் குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு கேட்குறான்.
ஆ.
பிரசன்னங்கிறது அது ஒரு பெரிய கலை, சொல்ல முடியாது.
ம் ம்
அந்த பிரசன்னம் பார்க்கக்கூடிய நேரங்களில் என்னுடைய சுய உணர்வுகள் எனக்கு இருக்காது.
ம் ம் ம்
அது ஒரு வெளிமண்டலத்தில் ஒவ்வொரு லோகங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தொடர்பு கொண்டு அதன் மூலமாக பார்க்கக்கூடியது. அதில் பார்த்து ஒரு ஜாதகக்காரன் ஒரு நபருக்கு வந்து நீ பெரிய உலக கோடீஸ்வரனாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டான். ஆனால் இவனுக்கு கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் தான் கடைசியில் நாங்கள் ஆதன் ஆன்மீகத்தில் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் உங்களை பார்த்தோம்.
ஆ.
ஒரு எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினச்சி உங்கள்கிட்ட வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய கட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப ஜேஜேன்னு இருக்கு, நல்ல வருமானம் வரக்கூடிய அளவு. ஆனால் உள்ளே பார்த்தா கஞ்சிக்கே வழி இல்லை.
எப்படி சார் அது?
காலங்கள் நான் தான் ஏற்கனவே போன எபிசோடில் சொல்லியிருக்கோம்ல, குலதெய்வ வழிபாடு இல்லைனால் இந்த பிரச்சனைகள் இருக்கும்.
ஒண்ணுமே கரெக்டு தான்.
கடைசி பிதுர்பிரசனம்னு ஒன்று, இறந்தவர்களை வச்சு இவங்களுடைய தாத்தா பூட்டம் பாட்டங்களை வச்சு பிதுர்பிரசனம் பார்க்கும்போது அவங்க வீட்டில் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு இல்லாமல் ஒரு பாட்டியை வெளியே விரட்டியிருக்காங்க.
ஆஹா.
அவள் விட்ட சாபம் இந்த குடும்பத்தை வாட்டிக்கிட்டு, ஒரு வயோதிகர் விட்ட சாபம் ஒரு குடும்பத்தை தாக்கும்போது சிவபெருமானோ பிரம்மாவோ விஷ்ணுவோ நேரில் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இடத்துல அவங்களுக்கு பவர் கிடையாது.
ம்
அவங்க வகுத்த விதி அப்படி. இந்த இடத்துல அந்த விதிகள் சனாதன தர்மத்தில் இது ஒரு விதி. அந்த விதியை மீற இறைவனுக்கு கூட, உதாரணத்துக்கு அம்பாள் வந்து ஒரு பாம்பு ரூபம் எடுத்தாச்சுன்னா அதுக்கு எதிர்ப்பான ஒரு செடிகளை பார்த்து, காட்டில் உள்ள மூலிகைகளை பார்த்த உடனே அந்த நாகத்துக்கு மீண்டு போகிறதுக்குண்டான ஒரு செயல்பாடுகள் இருக்காது.
ம் ம்
காரணம், அந்த சிறியானங்கை பெரியானங்கை மூலிகைகளை பார்த்த உடனே அந்த பாம்பும் கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
ம்
இதுதான் சனாதன தர்மத்தினுடைய விதி.
ம் ம்
இது தெரியாமல் சனாதன தர்மத்தை வந்தவன் போனவன்லாம் பேசிகிட்ருக்கான். எல்லாம் பெரிய கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்ன மாதிரி அவங்களுக்கு இதை பற்றி தெரியாது.
ம் ம்
அதனால் பேசிட்டு போகிறான், அனுபவிப்பான். வெகு விரைவில் இப்போவே அனுபவிக்க ஆரம்பிச்சாச்சு. கையெல்லாம் நடுக்கம் கொடுத்துருச்சு. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அதுக்கு உண்டான பலனை அவங்க அனுபவிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பிதிர்சாபங்கள் அந்த குடும்பத்தை வதைக்கும் போது நான் கேட்கும்போது அவன் இல்லைன்னு சாதிச்சிருந்தான்.
ம்
காரணம் என்னென்னா, பணத்தை ஆசையில் சம்பாதிக்கணும்னு தன்னுடைய இடத்த விட்டு பல இடங்கள் பேர்ந்து வரும்போது அந்த குடும்ப முன்னோர்களை பற்றி சொல்லக்கூடியது. இப்போ நான் எங்கள் தெருக்குள்ளே போகும்போது என்னைக்காவது ஒன்றா பழைய ஆட்கள் வந்தால் அவள் அப்பா மாதிரியே நடந்து வரான் பார் அப்படிம்பாங்க.
ம்
அந்த தோரணையை பாரு, அவ அப்பா மாதிரியே நடந்து வரோம். இந்த மாதிரி பழையமையான ஆட்கள் அந்த குடும்பத்துக்குள்ளே உள்ளதை அப்பப்போ நினைவூட்டிகிட்டு இருப்பாங்க. சில விஷயங்களை சொல்லுவாங்க. இவன் அந்த ஊரை விட்டு, அதாவது உழைச்சி கடின உழைப்பு உழைச்சி சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இல்லை, எண்ணத்தையோ போய் உட்காந்தா பல கோடியை திரட்டணுங்கிற எண்ணத்தில் வெளியே வந்துடுதான்.
ம்
வந்து இங்கே குடும்பங்களை மறந்துடுதான். அந்த ஊருக்குள்ளே முன்னோர்களை என்ன செஞ்சால் யார் இங்கே வந்து யாரையாவது தலையை கட்டதான் அப்படியே போயிடுச்சு. கடைசி அவன் என்ன வர்க்கம் என்ன குலதெய்வம் எதுவுமே தெரியாமல் போயிடுச்சு. அப்போ அந்த குடும்பத்தினுடைய சாபங்கள் படிப்படியாக தொடர்ந்து வரும்போது எனக்கு தெரியான்ருக்கான். பலபடியாக அந்த ஊருக்கு போய் யார்ட்டையாவது ஒரு வயோதிகர்கள்ட்ட கேட்குறான், உங்களுக்கு சொந்தக்காரங்க இப்படி இருக்காங்க, இவங்க சொந்தக்காரங்க என்னென்ன மாதிரி நடந்துச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் பலபடி எங்கோட்ட வர்றான்.
ம் ம்
நாங்கள் இதை பாவநாசத்தில் போய் ஆவானம் இந்த ஆத்மாக்களை ஆவானம் பண்ணி அதை கொண்டு போய் பரசுராமர் கோயிலில் கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணுன்னு சொல்லுவோம். ஏன் பரசுராமர் கோயிலில் சமர்ப்பணம் பண்ணால், ஜமதக்கனி முனிவர் வந்து தவம் இருக்கும்போது அவர் மனைவி மணலை குடமாக்கி அதில் தண்ணி எடுத்துகிட்டு வரக்கூடிய காலம்.
ம்.
அந்த தெப்பத்தில் இவ தண்ணி எடுக்க போகும்போது கந்தர்வர்கள் போயிருக்கிறாங்க. இவ்வளவு மேனி இவ்வளவு சிகப்பாக இருக்குது, இவ்வளவு அழகாக இருக்காங்களா அப்படின்னு நினச்ச உடனே இந்த மணல் குடமானது அப்படியே உலைஞ்சிருச்சு.
ம்.
அப்புறம் ரொம்ப காலமான உடனே, நேரங்கள் அதிகமான உடனே இவர் ஞான திருஷ்டியில் பார்க்கும்போது இந்த சம்பவத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு. தம்முடைய 4 குமாரர்களை கூட்டு ஒவ்வொருத்தரையும் அவர் சிரசை சேதம் பண்ண, சிரசை எடுத்துட்டு வெட்டிடுன்னு சொன்னோன்னே யாரும் வெட்டலை. இறுதியாக பரசுராமர் வந்தோடனே வெட்டுன்னு சொன்னோன்னே வெட்டிட்டார். வெட்டிட்டு அந்த வெட்டின வாளோட தகப்பனை வணங்கி ஒரு வரம் கேட்குறார். சுவாமி, எனக்கு ஒரு வரம் வேண்டும். எங்கள் அம்மாவோடைய ஆத்மா, என் தாயோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும்னு, நீ இதே இடத்துல இருந்து அந்த ஆத்மாவை சாந்தி பண்ணு. அது மட்டும் இல்லை, உன்னை யார் நம்பி வர்றாங்களோ அவங்களுடைய ஆத்மாக்களை சாந்தி பண்ணுன்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுக்குறாரு.
ம்.
அது மட்டும் இல்லை, அந்த கோவிலில் இன்றைக்கி காலையில் தினமும் ஒரு 500 பேருக்கு மேலே இருப்பாங்க.
ஆஹா.
அவர் இந்த ரயிலில் சொல்ல போன எபிசோடில் சொன்னோம்ல, ஐயப்பன் கோயிலுக்கு அவர் வரார் இவர் வரான்னு.
ஆ.
இங்கே கிறிஸ்தவ பாதிரியார் வந்திருக்கார். ஏன்ட்ட கேட்டு கிறிஸ்தவ பாதிரியார் வந்திருக்காரு. அவர் குடும்பத்தில் உள்ள ஒரு ஆத்மாக்களை சாந்தி பண்ணி அந்த கோயிலை கொண்டு சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு. இஸ்லாமியர்கள் வந்திருக்காங்க.
ஓகே.
இதெல்லாம் நடந்திருக்கு.
ம். ம்.
என்ன விபூதி பூச மாட்டாங்க, இருந்தாலும் நம்பிக்கை அவங்களுக்கு.
ஆ.
என்ன இவன் எவ்வளவு தான் முஸ்லீமாக மாதிரி எத்தனை மதம் மாறினாலும் அவனுடைய பழமையான ஜீன்ஸ் அவன் உடம்புல இருந்து எங்கேயாவது ஒரு இடத்துல துடிச்சுட்டு தான் இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த கட்டுக்களை நம்பி வந்து பண்ணாங்க. உண்மையிலே இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்காங்க. அந்த இனி ஒரு கிறிஸ்தவர் வந்தார். அந்த இடத்துல வந்து அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு போனார். அதனால் அவர் அந்த வழக்கிலிருந்து தப்பிச்சுக்கிட்டார்.
ம்.
அவன் கூட சேர்ந்தவன் வழக்கில் மாட்டிக்கிட்டான். அப்போ பாவத்தை யாரும் நம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும். இது எத்தனையோ இன்றைக்கி கூட சென்னையிலேருந்து அங்கே ஒரு ஆள் போய் பண்ண போயிருக்காங்க.
ம். ம். ம்.
பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் திருவனந்தபுரம் பரசுராமர் கோயிலில் கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியம்தான்.
ஓகே சார். நீங்க சொல்றது நிச்சயமாவே எனக்கே ஆச்சரியமா இருக்கு ஒவ்வொரு விஷயமும்.
சமர்ப்பணம் பண்ணி முடித்த உடனே அந்த வீட்டில் உள்ள குறைபாடுகள் நீங்கள் தான் என்கிட்ட பலவாறு ஃபோன் பண்ணுவாங்க.
ம். ம்.
எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். எனக்கு சந்தோஷங்கிறது அந்த இடம் தான். நம்ம சொல்லி செஞ்சு அவங்க நல்லா இருக்காங்கல்ல, நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன் ஐயா அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு பெரிய ஆனந்தம்.
ம். ம். ஆ.
என்னமோ பல லட்சத்தை கொடுத்த மாதிரி அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு ஏற்படும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
சில பேர் இதை நம்ப மாட்டாங்க.
ம்.
நம்பி கெட்டவங்க யாரும் கெட்டு போனதில்லை. நம்பாமல் கெட்ட பேர் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
ஓகே சார், ரொம்ப நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க, சவாலான விஷயங்கள் பற்றி சொல்லியிருந்தீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் 65 ஆண்டு கால அனுபவத்தில், அதாவது ஆன்மீகத்தில் வந்துட்டு இந்த ஆன்மீகத்தோட வளர்ச்சியையும் வீழ்ச்சியும் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
வளர்ச்சி நிறையா இருக்குது. ஆன்மீக வளர்ச்சிங்கிறது பல நாத்திகவாதிகள் பல பேர் பேச பேச ஆன்மீகத்தினுடைய எழுச்சியும் வளர்ச்சியும் இருக்குது. ஆனால் விவேகங்கள் இல்லை.
ம்.
ஆன்மீகம் வந்து இப்போ வேலை பற்றி பேசின உடனே என்ன செஞ்சாங்க, கந்த சஷ்டியை பற்றி பேசணுன்னு வேலை வண்டியில் வச்சுட்டு போகிறானே ஒழிய அந்த வேலைக்கு என்ன மரியாதைங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேன். கும்பிடு தான் வைக்கான் மரியாதை, ஆனால் வேலினுடைய சாராம்சம் என்ன அப்படிங்கிறது தெரிய மாட்டான். ஐயப்பன் மாதிரிலாம் கோயிலுக்கு மாலை போட்டு வரும்போது ஏய் கொய்தா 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 கொய்தா, ஏய் முருகா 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 சத்தம். கோவிலுக்கு வந்தால் அமைதி, நிஷ்டை, எந்த மூச்சு காற்று கூட அங்கே மெதுவாக தட்டுறோம்.
ம்ஹும்.
ஒரு கோவிலில் வந்து அணுக்கற்றைகள் அடுக்கடுக்காக தொடர்பாக வந்துட்டுருக்கும். மூலஸ்தானத்துலேருந்து 72 அடி சுற்றுறளவுக்கு அந்த அருளாசி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மேக்னட் பவர், அந்த மேக்னட் பவர் பாசிட்டிவாக இருக்கும், நம்ம பூரா நெகட்டிவ். அதோடு சேர்ந்தாச்சுன்னா அங்கே இறைவனை பார்க்கலாம்.
ம். ம்.
இப்போ குற்றாலம் கோயில் எடுத்துட்டேன்னா குற்றாலம் கோயிலுக்குள்ள பிரணவ சத்தம் எந்த நேரமும் கேட்டுக்கிட்டே இருக்கும். எல்லாரும் உணரலாம். ஆழ்நிலை தியானத்தில் போய் உட்காந்தா அந்த ஓம்ங்கிற சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது எங்கே இருந்து வரும்னா அருவிக்கரையிலேருந்து வருது. பொங்மாங்கடலில் விழும்.
ஓ.
விழுந்த உடனே அங்கே சிவலிங்கம் உள்ளே பூரா சுற்றி சிவலிங்கமாக இருக்கும். இது விழுந்த உடனே அந்த அருவி தண்ணி அந்த லிங்கத்தை சுற்றி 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 மேலே அடிக்கும்போது அதில் எம்ங்கிற பிரணவம் ஏற்படும்.
ம். ம்.
ஓம்ங்க ஓன்னா அந்த ஓ முதல் எழுத்து ஓங்காரம் எங்கே இருக்குன்னா மேலேருந்து காற்றும் தண்ணியும் மோதும் போது ஓங்காரம் கேட்கு. கீழே தண்ணியும் உள்ள உள்ள பூமியும் மோதும் போது மகாரம் கேட்கு. ஆக ஓங்காரமும் மகாரமும் சேர்ந்த எழுத்து ஓம்ங்கிற பிரணவம் கோவிலுக்குள்ளே வருது. அந்த சத்தத்தை நம்ம அழகாக கேட்கலாம்.
ம். ம். ம்.
அவ்வளவு ஒரு புண்ணியமான இடம். உள்ளே போய் ஒரு மணி நேரம் உட்கார்ந்துட்டா ஏதாவது ஒரு ஓரத்தில் போய் உட்கார்ந்து பாருங்கள், அந்த ஓங்காரத்தினுடைய சத்து
கேட்டுட்டு. ம்.
அமைதியாக கேட்கும். அப்படிப்பட்ட குளத்தில் இவனு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அத்து விட்ட கழுத கூட்டம் வந்த மாதிரி தான் வருவாங்க. சத்தம் போட்டுக்கிட்டு ஏய் ஆ ஓன்னு ஒருத்தனுக்கு ஒருத்தன் தள்ளிட்டு தோளில் துண்டை போட்டுக்கிட்டு மரியாதை இல்லாமல் ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு, அதெல்லாம் மரியாதை குறைவான விஷயம். நீ உன்னை ட்ராவலுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் அதுக்காக அப்படி போகக்கூடாது. அது மரியாதை குறைவான. நமக்குன்னு ஒரு கலாச்சார உடையணை இருக்குது, பாரம்பரியமான உடை இருக்குது, அதை தான் போட்டு. நீ பேண்ட்டு போட்டு போ, டவுசர் போட்டு போகிறத அனாச்சாரம்.
ம்.
அதை அந்த குருசாமிகளை சொல்லணும். 2 வருஷம் 3 வருஷம் அந்த குருசாமின்னு மாலையை போட்டுட்டு 3வது வருஷம் நான் குருசாமிங்க, அவன்கிட்ட அந்த பக்குவம் கிடையாது.
<laughs>
பாரம்பரியமான முறையில் குருசாமியாக இருந்து 18 மலை ஒரு 20 மலை கடந்ததுக்கப்புறம் தான் குருசாமி ஸ்தானத்துக்கு வரணும். இவன் 2-3 வருஷம் பண்ணிட்டு ஆளுக்கு எனக்கு 5000 கூட நான் குருசாமி உனக்கு கெட்ட தூக்கி வைக்கணும், கெட்ட இறக்கி வைக்கணும், இதுக்கெல்லாம் இப்போ இன்னும் வசூல் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
பலதரமான கொள்ளை.
சாமி பேரை வச்சு கொள்ளை பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் உண்டு. ஆமாம், ஆனால் இன்னும் பக்குவமான முறையில் போகக்கூடிய ஆள்களும் போய்கிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் பாராட்டக்கூடியது.
ம். ம்.
அந்த பாரம்பரியத்தில் உள்ள மரியாதை, பாரம்பரியத்தில் உள்ள பண்பு, அந்த கலாச்சாரங்களை பேணி காத்து அதே வேஷ்டி துண்டோடு போகிறவங்க போய்கிட்டு. எதுக்காக வேஷ்டி துண்டு கட்டணும்னா, கைத்தறி ஆடையை கட்டும்போது அதில் உடம்பு பாதிப்பு ஏற்படாது. கைத்தறி ஆடைகளில் இயற்கையான சில அணுக்கற்றைகள் உருவாகும். அதுதான் சொன்னேன் நான் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு.
ம்.
அந்த இது இந்த உடம்புல வரக்கூடிய வேர்வைகளை உறிஞ்சி எடுத்துரும்.
ம்.
பாலிஸ்டர் துணி போடும்போது அது நமக்கு பாதிப்பு.
ம்.
உடனே நீ போட்டிருக்கேன்னு என்ன பார்த்து எபிசோடில் யாரும் கேட்காதீங்க.
<laughs>
இது வேறு அது வேறு. நான் ஆலயத்துக்கு போகும்போது மட்டும்தான் சொல்கிறேன்.
ம்.
கைத்தறி துணி போடுங்க, கதர் துணி போடுங்க, அதெல்லாம் ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம். அதை நீங்கள் தயாரிக்கும் போது அந்த கைத்தறி நெய்யக்கூடிய குடும்பங்கள் ஒரு குடும்பம் வாழ்க்கையில் முன்னேறும். நீங்கள் இந்த பாலிஸ்டர் துணிகளை போடும்போது இந்த வருஷத்தில் ஒரு 30 நாளாவது அந்த கைத்தறி பார்ட்டிகளுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி கைத்தறி போடும்போது உடம்புக்கும் நல்லது, வேர்வைகளை உறிஞ்சது தோல் வியாதிகள் வராது. பாலிஸ்டர் போடும்போது அந்த புழுக்கம் அதில் வேர்வைகளை உறிஞ்சாது, அது பாதிப்பு ஏற்படும். இயற்கையோடு சேர்ந்து நம்ம உடைகள், நம்ம கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம் எல்லாமே ஆன்மீகத்துக்குள்ளே தான் வருது. ஆன்மீகங்கிறது ஒரு சப்ஜெக்ட் இல்லை, அன்றாட நடக்கக்கூடிய விஷயங்களில் பூரா சேர்ந்தது தான் ஆன்மீகம்.
ம். கண்டிப்பா.
அதனால் ஆன்மீகத்தை பின்பற்றி பாரம்பரிய முறைப்படி வாங்க, அதுதான் நல்லது.
தலைமுறை தலைமுறையா வெளிநாட்டுல இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு kuladheivam எப்படி பார்த்து சொல்றீங்க?
ஆமாம். அதாவது ஒரு தமிழகத்தில் ஒரு பெரிய கோடை சம்பவங்கள் வருது. பிழைக்க முடியாத ஒரு தருணங்கள் கோடை ஏற்படுது. அந்த கோடை காலத்தில் நெல்லை மாவட்டத்திலேருந்து ஒரு பெரும் படையாக திரண்டு இலங்கைக்கு போகிறாங்க.
ம்.
இலங்கைக்கு போனேன்னா இலங்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய காலங்களில் அங்கேருந்து கடாரத்துக்கு போகிறாங்க. இதெல்லாம் ராஜராஜ சோழன் காலத்தை ஒட்டி வருது. கடாரம்ங்கிறது மலேசியா.
ம். ம்.
மலேசியா போகிறாங்க, சிங்கப்பூர் போகிறாங்க, அங்கேருந்து புலம்பெயர்ந்தாங்க. ஆனால் இவங்களுடைய kuladheivam பூரா நெல்லை மாவட்டம் சுற்றியே இருக்கும்.
ம். ம்.
இப்போ கூட மலேசியாவிலேருந்து பல பேர் கேட்குறாங்க. அந்த கேட்கக்கூடியவங்களுடைய குலதெய்வங்கள் பூரா அந்த பேச்சியம்மன் தான் வருது.
ஓ.
அது ஒரு ஊரோடு இருந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. அதில் பல பிரிவுகளாக அவங்க பிரிஞ்சு மலேசியா போகும்போது காலப்போக்கில் அதை வழிபாடு விட்டு போகுது. அவங்க முன்னோர்கள் யாரும் தெரியலை, அவங்க பூர்வீக ஊரும் தெரியும். சில பேருக்கு பிரசனத்தில் பூர்வீகம் தெரியும், சில பேருக்கு தெரியாது.
ம்.
அவங்களுடைய kuladheivam பூரா அந்த 21 கூட்டுறவுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வருது.
ம். ம். ம்.
அவங்க இருக்கிறது மலேசியா. அவங்க அயர்லாந்துலேருந்து நேற்று ஃபோன் பண்ணுறான்.
ஓகே.
இன்றைக்கி வரக்கூடியனால எனக்கு பிரச்சனை பார்க்க முடியலை, நாளைக்கு பேச சனிக்கிழமை பேச சொல்லியிருக்கேன் அந்த அம்மாவை.
ம்.
சில பேர் வந்தோன்னா அவங்க கணவரை வர விட்டு வெளியே போயிருந்தாங்க. நாங்கள் கணவர் வழி குலதெய்வத்தை தான் வணங்கினா அவருக்கு குழந்தை இருந்தால் கணவர் வழி குலதெய்வம் இவருக்கு சித்தியாகும்.
ம்.
இவருக்கு அந்த பெண்ணுக்கு குழந்தைகள், அந்த கணவனால் குழந்தைகள் இல்லைன்னால் அவங்களுக்கு அவங்க அப்பா வழி குலதெய்வம் தான் சித்திக்கும்.
ம். ம். ம்.
ஒரு கரு உருவாயிருச்சுன்னா அவங்க கணவர் வழி குலதெய்வம் தான்.
ம். ம்.
அது எப்படி வரும்னு நம்மகிட்ட மல்லுக்கு நிற்கிறாங்க.
<laughs>
அந்த குழந்தை இருந்தாலே அந்த குலதெய்வம் வந்து அவர் கணவருடைய வீட்டு. அதுமாரி சில பெண்கள் வந்து விவாகரத்து பண்ணிவிட்டு மறுமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு எப்படின்னு கேட்க, அவங்களுக்கு முன்னாடி ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டாவது கணவர், இது எப்படின்னு கேட்கும்போது இதுக்கு முதல் தரம் உள்ள குழந்தையினுடைய குலதெய்வங்க தான் இவங்களுக்கு குலதெய்வமாக வரும்.
ம். ஓ!
ரெண்டாவது தரம் உள்ள குலதெய்வம் இவங்களுக்கு சாத்தியம் ஆகாது.
ம். ம். குழந்தைய வச்சு தான்.
குழந்தைய வச்சு தான், முதல் குழந்தைய வச்சு தான் அவங்களுக்கு அந்த முதல் கணவருடைய குழந்தை தான் குலதெய்வம் தான் இவருக்கு குலதெய்வமாக வரும். ரெண்டாவது நீ கல்யாணம் திருமணம் பண்ணி வந்தால் அவர் குலதெய்வம்னா அது உங்களுக்கு சாத்தியக்கூறாக வராது. ஏன்னா அது இயற்கைக்கு புறம்பானது, இயற்கை அதை ஏற்றுக்கொள்ளலை.
ம்.
திரைப்படத்துறையில் இது வரைக்கும் என் வயசு 70 ஆயிடுச்சு. எனக்கு சமீப காலத்தில் எவ்வளோ நடிகர்களை பார்த்துருக்குறோம்.
ம்.
விஜயகாந்த் எங்கள் ஊரில், எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு ஆசிரமத்துக்கு ஒரு 12 ஏக்கர் இடம் வாங்கி கொடுத்துருக்குறார்.
ம்.
அது இது வரைக்கும் அவங்க சொல்லலை, இவரும் சொல்லக்கூடாதுன்னு இருக்கு.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை இப்போ தான் நம்ம அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய பெருமைகள் வெளியே தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மனிதர். அதுவும் அவருடைய இறப்பு என்பது திரைப்படத்துறையில் பல நடிகர்களுக்கு கொஞ்சம் சங்கட மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காவல்துறையில் பணியாற்றக்கூடிய ஒரு அதிகாரி கண்ணீர் விட்டதை நான் இவர் இறந்ததில் தான் பார்த்துருக்கேன்.
ஆ.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல நடிகர். அவர் இருக்கும்போது அவர் புகழ் தெரியலை, அவர் இறந்தம்போது அவர் புகழ் பரவிக்கிட்டே இருக்குது.
கண்டிப்பா சார்.
அந்த ஆத்மா நல்ல முறையில் சாந்தி அடைகிறதுக்கு நான் எங்கள் திருக்குற்றாலநாதரை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி,
நன்றி சார். சார், இந்த பதிவுல வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாமே மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி வேற ஒரு பதிவுல மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி சார்.
வணக்கம்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.